அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி. இன்னைக்கு ஒரு திருமணம்னா குடும்பத்தோட கிளம்பி போய் பட்டு ஜவுளி கடையெல்லாம் ஒரு வழி பண்ணி 3 நாள் 4 நாள் பர்ச்சேஸ் பண்ணி காஞ்சிபுரம் போய், கோயம்புத்தூர் போய், சிறுமுகை போய், இப்படி எல்லா கடைகளுக்கும் போய் தொள்ளாவி தொள்ளாயிரம் 40,000 50,000 1 லட்சம் 2 லட்சம் பட்டு புடவை எடுத்து குவிக்கிறோம். ஒரு விசேஷம், ஒரு தீபாவளி வந்தால், ஒரு பொங்கல் வந்தாலும் பட்டு புடவை எடுத்து நம்ம வீட்டுக்கார அம்மாவுக்கு கொடுக்குறோம், குழந்தைகளுக்கு கொடுக்குறோம், பட்டு ஜாக்கெட்டு எல்லாம் கலக்கலக்குன்னு அளக்குறோம். எந்த கடையிலையுமே நம்ம விலையை கேள்வி கேட்கறதே இல்லை. அழகாக இருக்கணும், லுக்காக இருக்கணும், ரிச்சாக இருக்கணும், இப்படி தான் பார்க்குறோம். ஆனால் இந்த பட்டு உற்பத்தி செய்யக்கூடிய விவசாய நிலைமை என்ன என்னைக்காவது நம்ம யோசித்து பார்த்துருக்குறோமா? அவங்க இல்லாட்டி இந்த பட்டு நமக்கு எப்படி கிடைக்கும்? உலகத்திலேயே பட்டு அதிகமாக நுகர்வது, சேலையாக மாற்றுறது, சால்வையாக கட்டுறது, அதிக அளவு நுகர்வது இந்தியா தான் முதலிடம். ஆனால் பட்டு உற்பத்தியில் சீனா முதலிடம். இறக்குமதி நம்பி இருந்துகிட்ருக்கிறோம். யோசிச்சு பாருங்கள். அப்போ நம்ம நாட்டோட பொருளாதாரம் என்னவாகும்? இந்தியாவில் மத்திய அரசாங்கம் சில்க் போர்டு தனியாக வச்சுருக்காங்க, தமிழ்நாடு அரசு தனியாக பட்டு வளர்ச்சி வாரியம் வச்சுருக்காங்க. ஆனால் பட்டு விவசாய நிலைமை என்ன? ரொம்ப கஷ்டத்தில் போயிட்டுருக்குறாங்க. பட்டுக்கடை, பட்டு உற்பத்தி செய்கிறவங்க, பட்டு விற்பனை செய்கிறவங்க எங்கேயோ போயிட்டாங்க வாழ்க்கையில். ஆனால் பட்டு கூடு உற்பத்தி செய்யக்கூடிய விவசாயிகள், பட்டு நெசவக்கூடிய அந்த விசைத்தறியாளர்கள், கைத்தறியில் செய்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிலைமை ரொம்ப கஷ்டம், வாழவே முடியல. சம்பளம் கூட கட்டுப்படியாக மாட்டேங்குது. குறைஞ்சபட்சம் ஒரு பட்டு கூடு ஏதாச்சும் விலை நிர்ணயம் இருக்கா? அரசாங்கம் வருது, பல்வேறு மானியங்களை கொடுக்குது, பட்டுக்கூடு உற்பத்தி பண்ண சொல்லுது. ஆனால் சந்தையில் கொண்டு வந்து விற்கும் போது கிளம்பிடுறாங்களே, விலை நிர்ணயம் இல்லையே, கொள்முதல் இல்லையே, எப்படி விவசாயிகளால் பிழைக்க முடியும்? யோசிச்சு பாருங்க. ஆக இன்னைக்கு பட்டு உற்பத்தி செய்யக்கூடிய விவசாய நிலைமையில் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக நம்ம தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் பட்டு விவசாயிகள் அணியை நாம் தொடங்கி இருக்கிறோம். அந்த அணியின் சார்பாக வரக்கூடிய திங்கட்கிழமை அன்னைக்கு ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் சேலத்தில் இருக்கக்கூடிய பட்டு வளர்ச்சித்துறை இயக்குனர் அலுவலகத்தின் முன்பு நடைபெற உள்ளது. அந்த போராட்டத்திற்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பட்டு கூடு வளர்க்கக்கூடிய அனைத்து விவசாயிகளும் திரளாக கலந்து கொள்ள வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம். இதில் என்ன கோரிக்கை, எதற்காக நம்ம இந்த போராட்டத்தை நடத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோரிக்கையில் வரிசையாக சொல்கிற முக்கியமாக கேளுங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா தரமான முட்டை வேணும். தரமான முட்டை இருந்தால் தான் தரமான புழு வரும், தரமான பட்டு நமக்கு கிடைக்கும். கடந்த 2019 தரமில்லாத பட்டு முட்டைகளை வழங்கி தரமில்லாத வழங்கி வழங்கி பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு கடுமையான இழப்பு.
காப்பீடும் சரியாக இல்லை. விவசாயிகள் நிறைய பேர் வந்து தோல்வி அடைஞ்சு தோல்வி அடைஞ்சு வெளியேறிட்டாங்க. ஆக தரமான பட்டு முட்டைகளை வழங்கினால் மட்டும்தான், இளம்புழு மையங்களுக்கு வழங்கினா தான் அவங்க நம்மளுக்கு புழு வழங்க முடியும். அப்போ தான் நம்ம தரமான பட்டை விற்பனை செய்ய முடியும், உற்பத்தி செய்ய முடியும். ஆக இது இல்லாதால மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. இதில் மிகப்பெரிய ஊழல் முறைகேடு நடந்திருக்காம தொடர்ச்சியாக செய்தியில் வந்துட்டு இருக்குது. ஆனால் அரசு தரப்பில் என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. எப்போ போய் கோரிக்கைகளை சொன்னாலும் அதற்கான சமாதானங்கள் தான், பதில்கள் தான் வருதொழிய நடவடிக்கை இல்லை. ஆக தரமான முட்டைகளை இளம்புழு மையங்களுக்கு உற்பத்தி கொடுக்கணும், அமில நேர்த்தி சரியாக செய்யணும், முறையாக அதை செய்யணுங்கிறத நம்ம முதல் கோரிக்கை. ரெண்டாவது, குறைந்தபட்சம் பட்டு கூடு கிலோவுக்கு 700 ரூபாயை வந்து அரசாங்க விலை நிர்ணயம் செய்யணும். அது ரொம்ப ரொம்ப குறைந்தபட்ச விலை தான், அது கட்டுப்படியாகிற விலை கூட இல்லை. ஆனால் இன்றைக்கி எவ்வளோ சந்தையில் விற்றுட்டு இருக்குது? 500 ரூபாய்க்கு விற்றுட்டு இருக்குது. 450 ரூபா, 475 ரூபா, 500 ரூபா, 510 ரூபா, இப்படி தான் சராசரி விலையே போயிட்டு இருக்குது. அரசாங்கம் பட்டு கூடு உற்பத்தி பண்ண சொல்லுது, ஆனால் கொள்முதல் பண்ணுதா? சரி, நீங்கள் ஒரு விலை நிர்ணயம் பண்ணுங்க, 500 ரூபாய்க்கு விற்கிது, மீதி 200 ரூபாய் நீங்கள் எங்களுக்கு கொடுங்க. இதுக்கு பேர் மார்க்கெட் இன்டர்வென்ஷன் ஸ்கீம்னு சொல்லி ஏற்கனவே பாமாயில் கொடுத்துட்டு இருக்குது இந்த அரசாங்கம், மத்திய அரசாங்கம், மாநில அரசாங்கம் பாமாயில் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் பட்டு விவசாயிகளுக்கு கொடுக்கறது இல்லை. ஆக தமிழ்நாடு அரசு பட்டு கூடு கிலோவுக்கு 700 ரூபாய் விலை நிர்ணயம் செய்ய வேண்டும். அந்த 700 ரூபாய் விட கீழே விலை வரும்போது அந்த வித்தியாச விலையை விவசாயிகளுக்கு வழங்க வேண்டும், உற்பத்தி மானியமாக வழங்க வேண்டும் என்பது ரெண்டாவது கோரிக்கை. மூணாவது பார்த்தீங்கன்னா, ஒருங்கிணைந்த பட்டுக்கூடு விற்பனை சந்தை வேண்டும். இன்னைக்கு கர்நாடகாவில் ஏகப்பட்ட சந்தை இருக்குது. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் எத்தனை சந்தை இருக்குதுன்னா 20க்கும் மேற்பட்ட சந்தைகள் இருக்குது. ஆனால் எல்லாருமே ராம்நகர் சந்தைக்கு ஏன் போகிறோம்? அதிக வியாபாரிகள் வர்றாங்க, அங்கே அதிக வசதிகள் இருக்கிறது, நிறைய விவசாயிகள் வர்றாங்க, அங்கே வியாபாரம் பெருசாக நடக்குது. அது போன்ற தமிழ்நாட்டில் ஒரு பட்டுக்கூடு சந்தையே இல்லையே. குறைந்தபட்சம் அதிக அளவில் இன்னைக்கு விற்பனை நடக்கக்கூடிய தருமபுரி அந்த மாதிரி மாற்றி அமைக்க நாங்கள் தொடர்ச்சியாக கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறோம். எனவே தமிழ்நாட்டில் இன்னைக்கு 20 சந்தை இருக்குது, அதில் 7 சந்தை தான் இயங்குது, மற்ற சந்தைகள் இயங்குறதே இல்லை. அங்கே கொண்டு பட்டுக்கூடு விற்றோம்னாலும் பணமும் சரியாக வர்றதில்லை, சரியான விலையும் கிடைக்கிறதில்லை. யோசிச்சு பாருங்க. அப்போ எப்படி நாம் தொடர்ச்சியாக இந்த பட்டு கூடு உற்பத்தி செய்ய முடியும்? எனவே ஒருங்கிணைந்த பட்டுக்கூடு சந்தை, மிக தரமான சந்தை வேணும் என்பது மூன்றாவது கோரிக்கை. 4 பார்த்தீங்கன்னா, இந்த பட்டு வளர்ச்சித்துறை அதிகாரிகள், அலுவலர்கள், இவங்க எல்லாத்துடைய கடுமையான மெத்தன போக்கு. என்னமோ அந்த பட்டு வளர்ச்சித்துறை ஏற்படுத்தப்பட்டது அங்கே வேலை செய்யக்கூடிய அதிகாரிகளுக்கும் ஊழியர்களுக்குமா தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. இது விவசாய வாழ்வாதாரத்தை காப்பாற்றுறதுக்காக ஏற்படுத்தப்பட்டதுங்கிற எண்ணமே இல்லை. காலையில் 11 மணிக்கு வர்றது, 12 மணிக்கு வர்றது, அங்கே கேம்ப் ஆஃபீஸுங்கிறது, அங்கே சைட்டுக்கு போயிட்டாங்கிறது, ஃபீல்டுக்கு போயிட்டாங்கிறது, வேலைக்கு சரியாக வரல, மதியானத்துக்கு மேலே கிளம்பிடுறது, போயிட்டு வேறு தொழில் பார்க்கறது, வேறு வேலைகளை பார்க்கறது, இதுதான் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. விவசாயிகளுக்கு போங்க, விவசாயிகளுக்கு மானியம் கொடுத்துருக்குறீங்க, அரசாங்கத்தோட பணத்தை கொடுத்துருக்குறோம். அந்த விவசாயிகள் ஏன் வெளியேறினாங்க, என்ன காரணம்? அவங்களுக்கு போய் ஆலோசனை கொடுக்கறது, மீண்டும் அவங்களை ஊக்குவிக்கிறது, அவங்களுக்கு சரியான டெக்னிக்கல்ஸ், அந்த தொழில்நுட்பங்களை சொல்லிக் கொடுக்கறது, இது எல்லாம் எதையுமே அவர்கள் செய்வதில்லை.
ஒரு சிலர் வர்றாங்க, ஒரு சில அதிகாரி நல்லா இருக்கிறாங்க, நல்லா செய்கிறாங்க. ஆனால் எல்லா அதிகாரி மேலேயும் உடனே குறை சொல்ல நீங்கள் எடுத்துக்க வேண்டியதில்லை. குறிப்பான நிறைய அதிகாரிகள் அப்படித்தான் இருக்கிறீங்க. ஒரு சில அதிகாரிகள் மட்டும்தான் அங்கே நல்லவங்களா இருக்கிறீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த குறை எங்கே போய் சொல்கிறது? என்ன பிரச்சனை? நம்மளுக்கு தொழில்நுட்ப ஆலோசனைக்கு வந்தாங்களா வரலையா? மானியம் கிடைச்சதா கிடைக்கலையா? நம்மகிட்ட கமிஷன் கேட்குறாங்களா, அதை என்ன பண்ணுறது? தரமான முட்டை இல்லையே, காப்பீடு வெளியது இல்லை, எத்தனை முறை உதவிங்கிற அலுவலகத்துக்கு நடந்து கொண்டிருக்க முடியும்? யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு தமிழ்நாடு பூரா விவசாயிகள் குறைதீர்ப்பு நாள் கூட்டம் மாசத்துல ஒரு நாள் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடக்குது. மின்சார நுகர்வோர் குறைதீர்ப்பு நாள் கூட்டம் நடக்குது. வனத்துறை சார்பில் கூட்டம் நடக்குது. சுற்றுச்சூழல் துறை சார்பில் பாதிக்கப்பட்டவங்களோட ஒரு கோரிக்கை கூட்டத்தை ஒரு நாள் ஒரு மாசத்துல ஒரு தேதியை ஒதுக்கி மாவட்ட வாரிய குறைகளை கேட்குறாங்க. ஆனால் அந்த துறை சம்பந்தப்பட்ட எல்லா அதிகாரிகளும் அங்கே வந்திருக்கிறாங்க. அதுக்கு முறையை பதில் சொல்கிறாங்க. இப்படி கேள்வி கேட்கும்போது அந்த குறைகள் சரி செய்யப்படுகிறது. எனவே பட்டு வளர்ச்சி துறை சார்பில் உதவி இயக்குனர் தலைமையில் ஒவ்வொரு மாவட்டந்தோறும் பட்டு விவசாயிகளுடைய குறைதீர்ப்பு கூட்டத்தை மாதந்தோறும் தொடர்ச்சியாக நடத்த வேண்டும். அப்பத்தான் இதில் இருக்கிற குறைகள் களையப்படும். எனவே அது மிக முக்கியமான கோரிக்கை. அதுதான் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது கோரிக்கை. அடுத்த கோரிக்கை, தினசரி பணம் வழங்க வேண்டும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சரி ஓரளவுக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிற 7 சந்தைகள் இருக்குது. இந்த 7 சந்தைகளை 15 நாள் ஆகுது, 20 நாள் ஆகுது, ஒரு மாதம் ஆகுது, 10 நாள் ஆகுது. இதெல்லாம் தினசரி விவசாயிகள் அங்கே வந்து கூடு விற்றாச்சு, விற்பனைக்கு எடுத்தாச்சுன்னா தினசரி வங்கி கணக்கில் பணம் வர வைக்க வேண்டும். அதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏழாவது கோரிக்கை, எல்லா அரசு ஊழியர்களும் தமிழ்நாட்டு அரசினுடைய ஊழியர்கள் எல்லாமே 3 வருஷத்துக்கு ஒருக்கா பணியிட மாற்றம் செய்யப்பட வேண்டும் என்பது கட்டாய விதி. ஆனால் பட்டுத்துறையில் அப்படி இருக்குதா? 10 வருஷமா 15 வருஷமா ஒரே இடத்துல அலுவலர்களும் அதிகாரிகளும் பணியிட மாற்ற பணி அதே இடத்துல பணி செய்கிறாங்க. அப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அவங்களோட சொந்த ஊராக இருக்குது, குடும்பத்தை பார்க்குறாங்க, குடும்பத்தோட வேலையை பார்க்குறாங்க, அவங்களோட விவசாயத்தை போய் பார்க்குறாங்க, அவங்க தொழில் பார்க்குறாங்க, ஃபைனான்ஸ் நடத்துகிறாங்க, வட்டி கொடுறாங்க, இந்த வேலையில் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க சொந்த வேலையில் குடும்பம் இருக்கக்கூடிய பகுதியில் அவங்களுக்கு பணியை வழங்கும் போது அவர்கள் அவங்க அரசாங்கத்திட்ட எந்த சம்பளத்துக்காக எந்த வேலையை பார்க்க வந்தாங்களோ அந்த வேலையை அவர்கள் சரியாக செய்வதில்லை. எனவே தான் அவர்கள் சொந்த மாவட்டத்தில் முதல்ல பணி வழங்கக்கூடாது. அது ஒரு தார்மீக நெறிமுறையாக கடைபிடிக்கணும். மேலும் 3 வருஷத்துக்கு அவங்கள மண்டலம் விட்டு மண்டலம் பணியிட மாற்றம் செய்யணும். அப்போ தான் இவங்க விவசாயிகளுக்காக வேலை செய்வாங்க. அதனால தான் அந்த கோரிக்கையை பற்றி நம்ம ஏழாவது கோரிக்கையை வைக்கிறோம். எட்டாவது கோரிக்கை பார்த்தீங்கன்னா, இளம்புழு மையங்களுக்கு விவசாயிகளுக்கு கொடுக்கறதுக்கு புழுவை கொடுக்கறதுக்கு என்ன கட்டணம் இருந்துச்சோ அந்த கட்டணத்தை வாங்கணும். கூடுதல் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. அது குறித்து பட்டு வளர்ச்சி இயக்குநர்கள் உரிய கவனம் செலுத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, இந்த முட்டை பொரிப்பு நேரத்தில், தோல் உரிப்பு நேரத்தில் முறையாக மத்திய மாநில அரசுகளுடைய பட்டு வளர்ச்சித்துறை அதிகாரிகள், விஞ்ஞானிகள் போய் ஆய்வு பண்ணி சான்று கொடுக்கணும். நீங்கள் எங்களுக்கு பில்லு கொடுக்கணும். அந்த ஆய்வு அறிக்கை அதோடு கொடுக்கணும். அப்போ தான் அந்த சரியான விதத்தில் சரியான முறைகளில் அது வந்து பொறிக்கப்பட்டிருக்கிறது, தோல் உரிப்பு செய்யப்பட்டிருக்கிறது, தகுதியும் தரம் இருக்கிறது என்பதை உறுதி செய்ய முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா 10வது, இந்த மூத்திரக்கூடு, கழிவு கூடு தூக்கி எறிஞ்சிடுறாங்க. அது தூக்கி நம்ம வச்சுட்டு வந்துடுறோம். அப்படி கூடவே கூடாது.
இந்த ரெட்டைக்கூடு மூத்திரக்கூடுல அதுக்கு ஒரு ஏலத்தை விடணும், அதுக்கு ஒரு விலை நிர்ணயம் பண்ணி ஏலத்தை விடணும், அதுக்கு பில்லு கொடுக்கணும். இந்த நடவடிக்கையெல்லாம் தொடங்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா மிக முக்கியமாக பட்டு வளர்ச்சித்துறை இயக்குநர் அலுவலகம் சேலத்தில் இருக்குது. இருக்கிறது நல்லது, ஏன்னா தமிழ்நாட்டோட மையத்தில் இருக்குது. இதற்கு வரக்கூடிய பட்டு வளர்ச்சித்துறை இயக்குனர் பொறுப்பு என்னவாக இருக்குன்னா, தலைமைச் செயலகத்தில் அரசியல் மாற்றத்தால் தலைமைச் செயலாளருக்கு ஒத்து வராத ஐஏஎஸ் ஆஃபீஸர் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் டிரான்ஸ்ஃபர் இடமாகி போச்சு இந்த இடம். நல்லா வேலை செஞ்சீங்கன்னா இங்கே பனிஷ்மெண்ட் போட்டுருவாங்க, நல்லா வேலை செய்யாட்டி இங்கே பனிஷ்மெண்ட்டாக வந்துடுவாங்க. ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் வர்றாங்க, ஆனால் அவர்கள் இந்த துறையில் அக்கறையின்மையும் அவங்களுக்கு ஒரு ஆர்வம் இல்லாமல் கடமையை செய்து கொண்டு சில பேர் சென்று இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வர்றாரு, ஆர்வம் இருக்குது, நல்லா எடுத்து செய்கிறாரு, அடுத்து வர்ற அந்த திட்டத்தை பின்தொடர்றதில்லை, அதை அப்படியே விட்டு விட்டு போயிடுறாங்க. இந்த ஒரு முறை நீடிப்பதில் ஆர்வமும் அக்கறையும் உள்ள இயக்குநர்களை பணியமர்த்த வேண்டும். இந்த கோரிக்கைகளை எல்லாம் வலியுறுத்தி வருகிற திங்கட்கிழமை அன்றைக்கு நடைபெற உள்ள அந்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் சேலம் அஸ்தம்பட்டியில் இருக்கக்கூடிய அந்த பட்டு வளர்ச்சித்துறை இயக்குநர் அலுவலகத்தில் நடைபெறக்கூடிய அந்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பட்டு உழவர் பெருமக்களும், பட்டுக்கூடு உற்பத்தி செய்யக்கூடிய விவசாயிகளும், விவசாயிகளுக்கு எல்லா உதவிகளையும் செய்யும் அந்த வாகனங்களை இங்கிருந்து ராம்நகர் போகக்கூடிய வாகன உரிமையாளர்கள், பட்டு சார்ந்த வணிகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அனைவரும் இந்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் திரளாக கலந்து கொள்ள வேண்டுமாய் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில், பட்டுக்கூடு விவசாய அணி சார்பில் நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.